ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான இறால் முட்டை தொக்கு அதான் வந்து செய்ய போகிறோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட ரசம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் பார்த்துடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு அது கூடவே கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக வந்து வெள்ளை பூண்டு, நறுக்கிய ஒரு பெரிய வெங்காயம் இதெல்லாம் வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். முதல்லையே வந்து வெங்காயத்தை போடாதீங்க, வெள்ளைப்பூண்டு போடுங்க. அப்போ தான் வந்து வெள்ளைப்பூண்டு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதையும் வெள்ளைப்பூண்டை நம்ம நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு டேஸ்ட் இருக்குது, அப்படியே போட்டோம் அப்படின்னா அதில் ஒரு டேஸ்ட் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு வந்து நல்லா தான் வதக்கியிருக்கோம். அது வதக்குனதுக்கு அப்புறமா இது மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறங்க. வதக்கி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி அது கூடவே போட்டு நல்லா அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி வதக்கிக்கிறலாம். நம்ம இதை வதக்குனதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தக்காளி நல்லா வதங்கணும் அப்படின்னா அதில் கொஞ்சமாக வந்து உப்பு போடணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து வதங்கும். அது எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ நம்ம இது இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டதுக்கப்புறம் தக்காளி நல்லா வந்து மசிஞ்சிருங்க. இப்போ இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதை மசிஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஆட் பண்ணுற பொடி தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து இதுக்கு இன்னுமே வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சப்பாத்திக்கு கூட வந்து சாப்பிட்லாம். இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகப்பொடி ஜீரகப்பொடி கொஞ்சம் போட்டதுக்கு அப்புறமா இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக வந்து மிளகு மிளகுத்தூள் இருக்கு இல்லையா, அந்த மிளகுத்தூள். இப்போ உங்களுக்கு மிளகுத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து மிளகை எடுத்து நச்சு கூட அதில் வந்து போட்டுக்கலாம். மிளகு அந்த மாதிரி நச்சு போடையில் உங்களுக்கு வந்து சூப்பராக அது அந்த டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து மிளகு வந்து தூள் தான் வந்து போட்டிருக்கோம். இது போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா இது கூடவே நம்ம வந்து இன்னும் வந்து நம்ம வந்து சிக்கன் பொடி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து ம மஞ்சள் தூள் தான் சேர்க்க போகிறோம். அது சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு லாஸ்ட்டாக வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சிக்கன் பொடி வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சிக்கன் பொடி தாங்க இதுக்கு வந்து விராலுக்கு சிக்கன் பொடி தான் டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் வந்து சிக்கன் பொடி வந்து போட்டுடலாம். போட்டதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து வதக்கிட்டு இதில் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா முட்டையை வந்து உடச்சி ஊற்ற போகிறோம். இது வந்து ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றுங்க, அதுவே வந்து போதும். இப்போ வந்து நிறையா பேருக்கு என்ன அப்படின்னா விரால் வந்து எப்பயுமே நம்ம வாங்கையில் கொஞ்சமாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி முட்டை சேர்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து இன்னும் நிறையா இருக்கும். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு நிறையா வந்து கொடுக்கலாம். அந்த மா அது ஒரு சரியாக நல்லா சூப்பரான நம்மளுக்கு ஒரு டிப்ஸு. இப்போ பாருங்கள், ரெண்டு முட்டையும் இதில் வந்து உடச்சி ஊற்றிட்டோம். ஊற்றுனதுக்கப்புறமா வந்து இது நல்லா வந்து வதக்கிக்கிறலாம்.
இது நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இதில் கூடவே கொஞ்சமாக வந்து தண்ணி போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து கொதிக்கலாம் வைக்க வேண்டாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதுலேயே வந்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா விராலை வந்து போட்டுடலாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு வந்து ரொம்ப புதுசாகவும் வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், ஏன்னா நீங்கள் வந்து இது நீங்கள் முட்டையை நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். அதுக்கு முன்னாடி ஊற்றிட்டீங்க அப்படின்னா முட்டை வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா மேலே மேலே வர ஆரம்பிச்சிடும். அது வந்து நம்ம விராலோடு சேராது. அதனால தான் வந்து நம்ம நல்லா வதக்கிட்டு இந்த தண்ணியை வந்து ஊற்றுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு பொடி மாஸ் மாதிரி வந்து வந்துருச்சு. இப்போ இது கூடயே நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அந்த இறாலை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான நம்மளுக்கு முட்டை இறால் தொக்கு ரெடி ஆயிரும். இது எல்லாருக்குமே வந்து பிடிக்குங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, லைக்காவது பண்ணுங்கள். ஓகே, இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம உங்களை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா அந்த மாதிரி சுருண்டு வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த இறாலுக்குள்ளே அந்த முட்டை போயிட்டு அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம்.